என்னோடய பேர் சௌமியா. நான் சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரேன். இப்போ லாஸ்ட்டாக நடந்த TNPSC Group 2A service நான் இன்டர்வியூவில் நான் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என் அப்பா அம்மாவுக்கு thank பண்ணிக்கிறேன். என் ஃபேமிலிக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்த என் ஃபேமிலிக்கு thank பண்ணிக்கிறேன். செகண்ட்லி, ஃப்யூச்சர் விஷனில் தான் என்னோடய ஹோல் ஜேர்னி இருந்தது. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் நான் இங்கே தான் படித்தேன். ஸோ ரெண்டுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிலிம்ஸில் வந்து இனிஷியலாக எப்படி ப்ரிப்ரேஷன் இருந்ததுன்னா, மிஸ்கால் சிஸ்டம் இருக்கும். காலைல 5 o'clock எழுந்துச்சி மிஸ்கால் விட்டுட்டு படிக்கணும். நைட் 11 வரை படிச்சுட்டு 11 o'clock miss கால் விடணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து உள்ள கிளாஸ்க்குள்ளே வரும்போதே செக் பண்ணுவாங்க. செகண்ட் திங், கொஷின் கேட்பாங்க. லாஸ்ட் டே நடந்த கிளாஸ்லேருந்து கொஷின் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணால் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் then note submit பண்ணணும். CA note, question note submit பண்ணணும். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் டெய்லியும் கிளாஸ் டெஸ்ட் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் எக்ஸ்ட்ரா டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அன்னன்னைக்கு நடந்ததை வந்து அன்னன்னைக்கு படிக்க எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒரு கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க முடிஞ்சது. அண்ட் then prelims exam வந்தது. நிறையா டெஸ்ட் போட்டோம். நிறையா டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க எங்களுக்கு. தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் எல்லாத்துலேயுமே ஃபுல் மாடல் டெஸ்ட் நிறையா வச்சாங்க. அது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ரிவிஷன் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். எக்ஸாம் வந்தோடனே கான்ஃபிடண்ட்டாக போய் எழுதணும். ஸோ மார்னிங் எக்ஸாம், நைட்டெல்லாம் ஆன்சர் கீ செக் பண்ணும்போது சேஃப் ஜோன் தாண்டி தான் மார்க் இருந்தது. ஸோ வித்தவுட் டிலே நாங்கள் மெயின்ஸ் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் மெயின்ஸ் ப்ரிப்ரேஷனும் இங்கே தான் படித்தேன். மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எங்களை ரொம்ப அழகாக ட்ரெயின் பண்ணாங்க. பேப்பர் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், பேப்பர் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி ஒரு ஃப்ளோ சார்ட்ஸ், எப்படி வந்து ஒரு சப்டாபிக்ஸ் அதிகமாக கொடுக்கணும், எப்படி வந்து ஒரு டயக்ராமில் நம்ம ஐடியாவை ப்ரெசென்ட் பண்ணணும், இது எல்லாமே வந்து எங்களுக்கு அழகாக ட்ரெயின் பண்ணாங்க. 35+ நாங்கள் டெஸ்ட் எழுதினோம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியல, போக போக கம்ப்ளீட் பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் then எல்லா டெஸ்ட்டுக்கு அப்புறம் கரெக்ஷன் கிளாஸ் இருக்கும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் வந்து ஸ்டடி ஹால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. வீட்டில் இருந்தால் படிக்க முடியாது, நிறையா டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். ஸ்டடி ஹால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. வீக்லி 7 டேஸும் நான் ஸ்டடி ஹால் தான் வந்துடுவேன். கம்ப்ளீட்டாக நான் ஸ்டடி ஹாலில் தான் என் டைமை நிறைய யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன். ப்ரிலிம்ஸ் முன்னாடிலாம் நைட்டு 7 o'clock வரைக்கும் ஸ்டடி ஹால் அவைலபிளாக இருக்கும். நம்ம நைட் 7 வரைக்கும் நான் இங்கே தான் இருந்து படிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரிவிஷன் பண்ணவும் டெஸ்ட் போடவும் ஸ்டடி ஹால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் then எல்லோரும் நல்லா படிங்க. ஸோ என்னோட சின்ன சின்ன சஜஷன்னு பார்த்தீங்கன்னா, டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப நேரம் ஒதுக்கி படிங்க. ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 மணி நேரம் தாராளமாக படிக்கலாம். டைம் இன்வெஸ்ட் பண்ணி படிங்க. செகண்ட்லி, ரிவிஷன் நிறையா பண்ணுங்கள். திரும்ப திரும்ப ரிப்பீட் ரிவிஷன் பண்ணுங்கள். And third one, test practice நல்லா பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே படிப்பாங்க. யார் ரிவிஷனும் டெஸ்ட்டும் போடுறாங்களோ அவங்க வேலை வாங்கிடுவாங்க. நான் அதுதான் ஃபாலோ பண்ணேன். அண்ட் குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட படிச்சதை டிஸ்கஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து வாய்ப்பும் வழிகாட்டுதலும் சரியாக அமைஞ்சனால என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சது. ஸோ எல்லாருமே வந்து அவங்க இங்கே வந்து எல்லாருக்குமே வாய்ப்புகள் சரிசமமாக தான் வழங்கப்படுது. யார் ஒருத்தர் தன்னோட கஷ்டத்தை தள்ளி வச்சுட்டு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க வந்து வேலை வாங்கிடுறாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வாய்ப்பையும் இந்த சிறந்த வழிகாட்டுதலையும் யூட்டிலைஸ் பண்ணி யூபிஎஸ்சி TNPSCயில் சர்வீஸ் வாங்கணும்னு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.